வேலூர் தொகுதியில் செல்வாக்குமிக்க வேட்பாளராக கதிர் ஆனந்த் உள்ளதால் வருமான வரித்துறை மூலம் சோதனை என்ற பெயரில் அவரை கைது செய்ய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் குற்றம் சாட்டியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் அவர் தெரிவித்த கருத்துக்களை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இப்போ வேலூரோட திமுக நிர்வாகியோட அலுவலகத்தில் ஐடி ரெய்டு தொடங்கியிருக்கிறாங்க சார். ஸோ தேர்தல் கிட்ட வர சமயத்தில் இந்த மாதிரியான போக்கு எப்படி பார்க்குறது சார்?
அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் நான் இன்னும் சொல்கிறேன், என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறான். வேட்பாளர் எங்கள் வேட்பாளரையே ஒரு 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 செல்வாக்கு பெற்ற ஒரு வேட்பாளராக நிற்கிறவர் எல்லாம் போய் அவரை கைது பண்ணுங்க, எதையாவது போடுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மேலிடத்துலேருந்து அந்த செய்திகள் வந்தது. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படல.
சார்
திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது கோ பேக் மோடின்னு சொன்னவங்க இப்போ welcome மோடின்னு சொல்றாங்கன்ட்டு ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி சொல்லியிருக்க மாட்டார்.
இப்போ வேலூர்.
நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டியதின் அவசியத்தை தெரிவிக்கும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. குண்டடம் பேருந்து நிலையத்தில் தொடங்கிய இந்த பேரணியை வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் பள்ளி மாணவர்கள், அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் மேலூரில் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் தொடங்கிய இந்த பேரணியை கோட்டாட்சியர் ஜெயந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசின் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிறுவனத்தால் விற்பனை செய்யப்படும் பான்லே பால் பாக்கெட்டுகளில் தேர்தல் விழிப்புணர்வு வசா அச்சிடப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இதில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் வாக்களித்தல் என்ற திட்டத்தின் கீழ் வாக்காளர் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரியில் விற்பனை செய்யப்படும் பான்லே பால் பாக்கெட்டுகளில் உங்களது வாக்கு விற்பனைக்கு அல்ல உள்ளிட்ட வாசகங்கள் அச்சிடப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.